சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னன்னு பார்க்கலாம். இங்கே தமிழ்செல்வி ராஜாங்கத்துக்கிட்ட தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்கிறாரு. அவர் எடுத்த முடிவு பெரிய தப்புன்றதையும் புரிய வைக்கிறாரு. ஆனால் அங்கே இருக்க சாவித்திரியும் தாமரையும் அழுது சமாளித்து இங்கே ராஜாங்கத்தோட மனசு மாறாமல் பார்த்துக்கிறாங்க. அதனால ராஜாங்கம் யார் சொன்னாலும் நான் எடுத்த முடிவு எடுத்தது தான், இங்கே சேது மேலே தப்பு இருக்கிறதுனால வேற வழியே கிடையாது. நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒரே வாரத்தில் சேது தாமரையோட கல்யாணத்தை நானே முன்னாடி நின்று நடத்தி தான் நடத்த தான் போகிறேன். அதை யார் நினச்சாலும் தடுக்கவும் முடியாது, ஒன்றும் செய்யவும் முடியாது. தமிழ்செல்வி நீ இப்படி பேசிகிட்டு இருக்கிறத விட்டுட்டு முதல்ல வெளியில் போ அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. அவமானப்பட்ட தமிழ்செல்வி என்ன செய்யனே தெரியாமல் தன்னுடைய செட்டில் போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. தமிழ்செல்வியோட மனவேதனையை பார்த்து தாங்க முடியாத அப்பத்தாவும் இந்த வீட்டோட வாரிசை தமிழ்செல்வி சுமந்துட்டுருக்கா, அப்படி இருக்கும்போது அவளுக்கு இப்படி ஒரு நிலைமையா, சேது மேலே தப்பே இல்லைன்னு தமிழ்செல்வி எப்படி நிரூபிக்க போறான்னு வேற புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மலர் தமிழ்செல்விக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன தமிழ்செல்வி, நீ உண்மையை நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்க, நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா? சேது ஐயா மேலே கண்டிப்பாக தப்பு இருக்காது. எனக்கு என்னவோ இந்த சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து தான் ஏதோ ஒரு பெரிய திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு தோணுது. நீ இப்படி அழுதுட்டு இருக்காத, நீ கண்டிப்பாக உண்மையை நிரூபிக்கணும். சேது ஐயாவும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழ்றத நான் சந்தோஷமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்ல உடனே தமிழ்செல்வியும் நானும் அதே உண்மையை தான் இங்கே ராஜாங்க மாமா முன்னாடி எடுத்து சொன்னேன். ஆனால் யாரும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. என் வீட்டுக்காரர் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை கூட தன்னுடைய பையன்ற மாதிரி இங்கே சேது மேலே ராஜாங்க மாமாக்கு இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு இங்கே சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாண ஏற்பாடை நடத்திட்டு இருக்காங்க சாவித்திரி. ரொம்ப சந்தோஷமா தேவையானதெல்லாம் வாங்கி இங்கே எல்லாருக்கும் இந்த கல்யாணம் எப்படியாவது தெரிய வரணுமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த கல்யாணத்தை மறைச்சி வீட்டில் வச்சே நடத்தணும்னு என் அண்ணன் ராஜாங்கம் முடிவெடுத்திருக்காரு. ஆனால் கண்டிப்பாக சேதுவோட மனைவியா எல்லா உரிமையோடையும் தாமரை இருக்கணும்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாருக்கும் இந்த கல்யாணத்தை பற்றி எப்படியாவது நம்ம தெரிய தெரியப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சாவித்திரி நினைக்கிறாங்க. இங்கே தமிழ்செல்வி என்ன செய்யனே தெரியாமல் வசந்திக்கு ஃபோன் பண்ணி அழுகுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட வசந்தியும், என்ன தமிழ்செல்வி, உனக்கு மட்டும் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம்னு எதுவுமே இருக்க மாட்டேங்குதே, நீ வேற இப்போ மாசமா இல்லை, அந்த உண்மை வெளியில் தெரிஞ்சு அதனால் உனக்கு பிரச்சனை வந்துருமோன்னு நான் பயந்துட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த தாமரையும் சாவித்திரியும் சேர்ந்து ஏதோ திட்டம் போட்டு இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்களா? அப்போ உன் வாழ்க்கையை பற்றி அந்த வீட்டில் உள்ளவங்க யோசிக்க மாட்டாங்களா? இப்போ வரைக்கும் நீ சின்ன மருமகளா அந்த வீட்டில் எந்த உரிமையோடையும் வாழாமல் வெறும் கார் செட்டில் தங்கிட்டு இருக்க, அதையே என்னால் தாங்கிக்க முடியல. இப்போ உனக்கு இப்படி ஒரு நிலைமை வேறையா? உன்னை அந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப ஈஸ்வரி, தாமரை, சாவித்திரின்னு எல்லாரும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நான் எப்படி உன் வாழ்க்கையை சரி செய்வேன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு வசந்தி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அந்த ப அந்த சமயம் அங்கே வந்த செல்லப்பாண்டியும், என்ன வசந்தி என்னாச்சு, ஃபோனில் யாரு யார்கிட்ட பேசிட்டு இருக்க, ஏன் அழுகிறன்றதை சொல்லு அப்படின்னு கேட்க உடனே வசந்தி சொல்லி அழுகுறாங்க. நம்ம பொண்ணோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சுங்க. அந்த பெரிய வீட்டில் உள்ளவங்க சேதுவுக்கு மறுபடியும் அந்த தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்களாம். தமிழ் செல்வி அழுதுகிட்டே இதை சொல்ல என்னால் தாங்கிக்க முடியலங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கையை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி வசந்தி நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க செல்லப்பாண்டி கிட்ட. இதை கேட்ட செல்லப்பாண்டி பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்ற, தமிழ் செல்வியோட வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனை இருக்குதா? அந்த வீட்டில் உள்ளவங்க தமிழ் செல்வியை நிம்மதியாக வாழவே விட மாட்டாங்களா? எவ்வளோ ஆசைப்பட்டு என் பொண்ணுக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். பெரிய வீட்டில் சின்ன மருமகளா சந்தோஷமா என் பொண்ணு த தமிழ்ச்செல்வி வாழ போறான்னு நினச்சா ஒவ்வொரு நாளும் அவளுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ்செல்வி அந்த வீட்டில் மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு அந்த வீட்டில் உள்ளவங்க என்னென்னவோ திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்செல்விக்கு கேள்வி கேட்க நான் இருக்கேன், தமிழ்செல்விக்கு நான் உதவி செய்வேன், இந்த கல்யாணத்தை எப்படியும் நான் நடத்த விடவே மாட்டேன். என் பொண்ணு தமிழ்செல்விக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு எல்லார் முன்னாடியும் சொல்லி இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டுறேனா இல்லையா பாரு அப்படின்னு வசந்தி கிட்ட சொல்றாரு செல்லப்பாண்டி. இதை கேட்ட வசந்தியும், வேணாங்க, ஏற்கனவே நீங்கள் இப்படி ஒரு தடவை செய்ய போய் அதனால தான் நம்ம பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலும் மருமகளாக ஏற்றுக்காம கார் செட்டில் தங்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்ம பொண்ணை பேசாம நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம், இங்கேயாவது தமிழ் செல்வி நிம்மதியாக இருக்கட்டும். அந்த வீட்டில் சேதுவும் இங்கே தமிழ் செல்வியை ஏற்றுக்கல, ராஜாங்கமும் தமிழ் செல்வியை மருமகளாக ஏற்றுக்காம இப்போ வரைக்கும் கார் செட்டில் தானங்க நம்ம பொண்ணு தங்கிட்டு இருக்கா. அதெல்லாம் பெருசாக நினைக்காம தமிழ் செல்வி அந்த குடும்பத்துக்காகவே எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கா, பொறுப்பாக நடந்துக்கிறா. ஆனால் இப்போவும் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்தா எப்படிங்க? அப்போ நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறதுங்க? பேசாமல் தமிழ் செல்வியை நல்லா படிக்க வச்சிருக்கலாம். அவள் நினச்ச மாதிரியே அவள் டாக்டராவது ஆயிருப்பா. ஆனால் இப்போ அவள் நிலைமையை பார்த்தீங்களா? என் பொண்ணுக்கு இப்படியா பிரச்சனை கொடுக்கணும் அந்த சாவித்திரியும் தாமரையும் அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க வசந்தி. இங்கே தமிழ்ச்செல்விக்கு என்ன செய்யன்னு தெரியல, எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டனும் புரியல. எந்த ஆதாரமும் இல்லாமல் இங்கே நடந்த பிரச்சனைக்கு எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம்தான் இங்கே சேது மெதுவாக தமிழ் செல்வியை பார்க்க வராரு. சேது சொல்கிறாரு, வேண்டாம் தமிழ் செல்வி, நீ பேசாம உன் வீட்டுக்கே போயிரு, அங்கே போய் நிம்மதியாரு. நான் உன்னை விரும்பினது தப்பு, நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது. நீ நல்லா படித்து முன்னேறுக்கு முன்னேறி இருக்கணும், நீ டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற அந்த ஆசையை நான் நிறைவேற்றணும்னு நினச்சேன். ஆனால் அந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீ நினைக்கிறதும் நடக்காது, நான் நினைக்கிறதும் நடக்காது போல. எங்கள் அப்பா மனசு மாற மாட்டேங்கிறாரு, எனக்கு பிடிக்காத அந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாரு, எனக்கு என்ன செய்யனே தெரியல அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு பேசுகிறாரு சேது. உடனே தமிழ் செல்வியும், நீங்கள் கவலைப்படாதீங்க, உண்மையை கண்டுபிடிப்பேன், இந்த கல்யாணத்தை நான் எப்படியாவது நிப்பாட்டுவேன், சேதுபதியோட மனைவினா அது நான் மட்டும்தான் எல்லாருக்கும் நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா, அன்னைக்கு அந்த தாமரை உங்கள் ரூமுக்கு வந்தப்ப என்னெல்லாம் நடந்துச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது என்கிட்ட சொல்லுங்களேன், அப்பதான் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க தமிழ் செல்வி. உடனே இங்கே சேதுவும், தமிழ்ச்செல்வி எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அந்த கேக்கை தாமரை கொண்டு வந்தா உன்னை பற்றியும் என்னை பற்றியும் நல்ல விதமாக பேசினா, தமிழ் செல்வி கூட நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும், உங்கள் அம்மாவே உங்களுக்கு ஒரு மகளாக வந்து பிறக்க போகிறா, உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு வாரிசு வரப்போகுது, நீங்கள் சந்தோஷமாக தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் அந்த கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. அந்த கேக்கில் என்ன இருந்ததோ ஏதோ எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன மாமா சொல்கிறீங்க, கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாதா அப்படின்னு கேட்க, ஆமாம் அது வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன், நான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தேன், ஆனாலும் அவ்வளோ தெளிவில்லாமலாம் இல்லை அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்ல இங்கே உடனே தமிழ்செல்விக்கு சந்தேகம் வருது. கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் மாமாவுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, அவருக்கு சரிவர ஞாபகமும் இல்லை. அப்போனா அந்த கேக்கு தான் இப்போ பிரச்சனை. கேக்கை எதுக்காக தாமரை யாருக்கும் தெரியாமல் யாரையும் கூட கூட்டிகிட்டு போகாமல் மாமா ரூமுக்கு எடுத்துகிட்டு போனா? அப்போ அந்த கேக்கு எங்கே இருக்குன்னு பார்க்கணும், அதில் ஏதாவது கலந்துருக்கா இல்லை என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணும், அப்போ தெரியும் இந்த தாமரை என்ன செஞ்சிருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவை கூட்டிகிட்டு சேதுவோட ரூமுக்கு போகிறாங்க தமிழ் செல்வி. ஆமாம் மாமா, அன்னைக்கு தாமரை கொண்டு வந்த கேக்கை இங்கே ஓரமாக தான் வச்சேன், நான் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல, ஆனால் இப்போ அந்த கேக் எங்கே மாமா அப்படின்னு கேட்க, அந்த பாரு அது ஓரமாக தான் இருக்குது, அந்த கேக்கை சாப்பிட போய் தான் இம்புட்டு பெரு பிரச்சனையும் வந்தது, இந்த கேக்கை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோவம் வருது, இந்த தாமரை வேணும்னே என்ன செஞ்சிருக்கான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கேக்கை எடுத்துக்கிறாங்க தமிழ் செல்வி. உடனே சேதுவும் இந்த கேக்கை வச்சு எப்படி உண்மையை கண்டுபிடிக்க போகிற தமிழ் செல்வின்னு கேட்க, எல்லாம் முடியும் மாமா, எனக்கு என்னவோ தாமரை வேணும்னே இந்த கேக்கில் ஏதோ கலந்துருக்கா, அதனால தான் கேக்கை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்து இந்த கேக்கையும் சாப்பிட வச்சிருக்கா, யாருமே கூட வராமல் தமிழ் செல்வி அந்த நேரத்துக்கு உங்கள் ரூமுக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை, அது மட்டும் இல்லாமல் நான் உங்கள் மனைவி, நானே உங்கள் ரூமுக்கு அந்த நேரத்துக்கு வரலையே மாமா. இதெல்லாம் பார்க்கும்போது தாமரை மேலே பெரிய தப்பு இருக்கும்னு தோணுது. சாவித்திரியும் தாமரையும் ஏதோ திட்டம் போட்டு செஞ்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது. நான் பார்த்துக்கிறேன் மாமா, இந்த கேக்கில் என்ன கலந்துருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சா யார் மேலே தப்பு இருக்குன்றதையும் நம்ம வந்து நிரூபிக்கலாம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு அந்த கேக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க தமிழ்ச்செல்வி. எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுக்குறாங்க. இந்த கேக்கில் என்னெல்லாம் கலந்துருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் செல்லப்பாண்டிக்கு ரொம்ப கோவம் வருது. என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம அந்த ராஜாங்கம் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு, என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நான் ராஜாங்கத்தையும் அவர் குடும்பத்தையும் சும்மா விட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் செல்லப்பாண்டி தமிழ் செல்விக்கு நியாயம் கேட்டு நிற்கிறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட இங்கே தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கத்தோட சித்தப்பா ராஜாங்கத்துக்கிட்ட போய் சொல்கிறாரு, செல்லப்பாண்டி நியாயம் கேட்டு நிற்கிறான், இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, தமிழ் செல்வியோட வாழ்க்கையில் சேது இருக்கணும் அப்படின்னு சொல்லி நியாயம் கேட்டுட்டு இருக்கான். எல்லாருக்கும் இந்த கல்யாணத்தை பற்றி தெரிஞ்சிருச்சு, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைச்சு இந்த கல்யாணத்தை வீட்டில் வச்சே செய்யணும்னு நினச்ச ராஜாங்கம் இனி அதெல்லாம் நடக்காது. இப்போ ராஜாங்கத்துக்கு நீ சரியான பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சேதுவோட மனைவி இங்கே தமிழ் செல்வி இருக்கும்போது எப்படி இந்த கல்யாணத்தை யாருக்கும் தெரியாமல் ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கான் செல்லப்பாண்டி. அதுலேயும் நியாயம் இருக்க தானே செய்யுது. இப்படியே ஆச்சுன்னா அப்புறம் நீ இப்போ இருக்கிற கட்சிக்கும் ரொம்பவே பெரிய பிரச்சனையாயிரும். அதனால பேசாம செல்லப்பாண்டியை வீட்டுக்கு கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு நீ ஒரு முடிவெடுத்து அனுப்பிடு. இல்லைன்னா அப்புறம் நீ இப்போ ஒரு நல்ல நிலமையில இருக்க, உனக்கு தான் பிரச்சனை வந்துடும் பார்த்துக்கோ அப்படின்னு சித்தப்பா சொல்லிடுறாரு.
எல்லாருமே இங்கே செல்லப்பாண்டிக்கு ஆதரவாகவே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்லப்பாண்டி சொல்கிறதும் சரிதானே, தான் பொண்ணுக்கு செல்லப்பாண்டி நியாயம் கேட்க தானே செய்வார். இப்படியா ராஜாங்க ஒரு முடிவெடுத்து சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? அதுவும் சேதுவோட மனைவி தமிழ்செல்வி இருக்கும்போது ராஜாங்கம் எடுத்த முடிவு ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், என்ன செய்யனே தெரியாம ராஜாங்கம் வீட்டுக்கு போனப்ப சாவித்திரி சொல்றாங்க, அண்ணே நீ எடுத்த முடிவுல என்னைக்கும் மாறக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டு பொண்ணு தாமரைய தாமரையோட வாழ்க்கைக்காக நீ ஒரு நல்ல முடிவெடுத்திருக்க. ஆனா இப்பவும் அந்த செல்லப்பாண்டி உன்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கான். தமிழ் செல்வியா இருக்கட்டும், தமிழ் செல்வி குடும்பத்தாரா இருக்கட்டும், உன்னை அவமானப்படுத்தி பார்க்கறதுல அவங்களுக்கு அம்புட்டு சந்தோஷனே. நீ எடுத்த முடிவை மாத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நீ யாரு? ராஜாங்கம். நீ எடுத்த முடிவுல இருந்து என்னைக்கும் மாறினதே இல்லைன்னு இந்த கல்யாணத்தை நடத்தி காமிக்கணும். பேசாம நான் தான் சொன்னேனே, சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கணும்னா எப்படியாவது தமிழ் செல்விக்கு தர வேண்டிய கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவளை இந்த வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடு. சேதுவுக்கும் இனி தமிழ் செல்விக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு எழுதி வாங்கிருனே. அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாதான் இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும். இல்லைன்னா இந்த தமிழ் செல்வியும் செல்லப்பாண்டியும் சேது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் சொன்னதை செய்யினேன், அப்பதான் நீ நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்கும், நீ எடுத்த முடிவு சரின்னு எல்லாருமே ஒத்துப்பாங்க அப்படின்னு சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அப்பத்தாவும், ராஜாங்கம் சாவித்திரி சொல்றதை கேட்காத, இந்த வீட்டு மருமகனா அது தமிழ் செல்வி தான். உன் மகன் சேது மேல தப்பு இருக்குன்னு நீ நம்பலாம், ஆனா தமிழ் செல்வி நம்பலையே. தமிழ் செல்வி தான் பக்கம் இருக்க நியாயத்தை எவ்வளோ தளி தெளிவாக புரிய வச்சா. நீ பேசாம இந்த உன் முடிவை மாத்திக்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு இங்க சேது தமிழ் செல்வியை ஒன்று சேர்ந்து வாழ விடுங்க. அதை விட்டுட்டு தமிழ் செல்வியை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பலான்னு யாராவது முடிவெடுத்தா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உடனே சாவித்திரி அப்பத்தா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா நீ நீ எனக்கு தானே அம்மா, இங்கே தாமரைக்கு நீ பாட்டி, ஆனால் தாமரை மேலே கொஞ்சம் கூட பாசமே இல்லாமல் தாமரை வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் எப்போ பார்த்தாலும் அந்த தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்போ தாமரை வாழ்க்கைக்கு என்னதான் பதில் கிடைக்கும்? அதெல்லாம் முடியாது. அப்படி இங்கே சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கலைன்னா என் பொண்ணோட வாழ்க்கைக்கும் நானும் நியாயம் கேட்டு போலீஸ் வரைக்கும் போக வேண்டியதாக போயிடும், பார்த்துக்கோங்க. அதனால தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. செல்லப்பாண்டி கிட்ட தெளிவாக சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். அப்பதான் நாம நிம்மதியாக இருக்க முடியும். என்னைக்கு சேது நம்ம பேச்செல்லாம் கேட்காம தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தானோ அன்னையிலேருந்து இந்த தமிழ் செல்வியால் நீ தலை குனிஞ்சு நிற்கிறேனே, இந்த வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கிறோம். இப்படி ஒரு மருமக உனக்கு தேவையா? வேண்டவே வேண்டாம். தமிழ் செல்வி இன்னும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அப்போதானே என் பொண்ணு தாமரை சேது கூட சந்தோஷமாக வாழ முடியும். உன் தங்கச்சி தானே நான், நான் சொன்னா நீ கேட்பலன்னு, எனக்காகவும் தாமரைக்காகவும் இதை நீ செஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு இங்கே ராஜாங்க முன்னாடி எப்பயும் போல அழுதுகிட்டே நிற்கிறாங்க சாவித்திரி. சாவித்திரியை பார்த்துட்டு மனசு மாற முடியாத ராஜாங்கமும், சரிதான், என் தங்கச்சிக்காக நான் ஏதாவது செஞ்சாகணும், தாமரையோட வாழ்க்கைக்கு நான் தானே பதில் சொல்லணும், யார் வந்து நியாயம் கேட்டாலும் நான் என் முடிவை மாற்றிக்க போகிறதில்ல அப்படின்னு ரொம்பவே தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்காரு ராஜாங்கம்.
இங்கே ராஜாங்கத்தோட சித்தப்பா செல்லப்பாண்டிய ராஜாங்கம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே ராஜாங்கம் சொல்கிறாரு, போதும் போதும், இனியும் எல்லாரும் முன்னாடியும் என்னை அவமானப்படுத்திட்டு இருக்கிறது சரியில்லை. உன் பொண்ணு தமிழ்செல்வி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட என்ன தேவையில்லாமல் அவமானப்படுத்தினா, இப்போ நீ உன் பொண்ணுக்காக நியாயம் கேட்டு வந்து என் குடும்பத்தை அவமானப்படுத்துறியா? பேசாமல் தமிழ் செல்விக்கும் சேதுவுக்கும் நடந்த கல்யாணத்தை நம்ம வேண்டான்னு முடிவெடுத்துருவோம். வேணும்னா என் பாதி சொத்தை நான் எழுதி தரேன், சொத்தையும் எடுத்துக்கிட்டு இனி சேதுவுக்கும் தமிழ் செல்விக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிருங்க. சேதுவும் தமிழ் செல்வியும் இப்போ வரைக்கும் பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சேது என்னவோ வீட்டில் இருக்கான், தமிழ் செல்வி செட்டில் இருக்கா. இப்படி பிரிஞ்சு இருக்கிறவங்க மறுபடியும் ஒன்று சேர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பிரிஞ்சது பிரிஞ்சதாவே இருக்கட்டும். செல்லப்பாண்டி, நான் கொடுக்குற இந்த சொத்து சொத்தை எல்லாத்தையும் வாங்கிக்க, அதை வச்சு தமிழ் செல்வி நினச்ச மாதிரியே நல்லா படிக்கவை. ஆனால் சேதுவுக்கும் இனி இங்கே தமிழ் செல்விக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு தமிழ்ச்செல்வி எழுதி கொடுத்துட்டு போகணும். மறுபடியும் எந்த உரிமையோடையும் தமிழ்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, புரியுதா அப்படின்ற மாதிரி ராஜாங்கம் சொல்ல உடனே செல்லப்பாண்டியும், ஐயா என்னையா இது, இந்த நான் என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் எல்லார் முன்னாடியும் நியாயம் கேட்டேன். ஆனால் நீங்கள் பணத்தை காமிச்சு இப்படிப்பட்ட ஒரு சம்மந்தமே இல்லைன்னு எழுதி கொடுக்க சொன்னால் எப்படியா முடியும் அப்படின்னு கேட்கும்போது தமிழ்செல்வி சொல்கிறாங்க, முடியவே முடியாது. எனக்கு சொத்து வேண்டாம், உங்கள் பையன் சேதுபதி தான் வேணும். அவர் எனக்கு வந்து ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு, அவர் என்னுடைய வீட்டுக்காரர், அவரை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. இவங்கெல்லாம் பொய் சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, உண்மையை நான் கண்டுபிடிப்பேன், அது வரைக்கும் பொறுமையா இருங்க. ஆனால் அந்த கல்யாணம் மட்டும் என் முன்னாடி நடந்தால் நான் சும்மா விடவே மாட்டேன். யாருக்கு வேணும் இந்த சொத்து? சொத்து மேலே ஆசைப்பட்டிருந்தா நான் எதுக்கு கார் செட்டில் போய் தங்கியிருக்க போகிறேன்? என்னைக்கு நீங்கள் இந்த வீட்டோட மருமகளாக உன்னை ஏற்றுக்க முடியாதுன்னு என்கிட்ட சொன்னீங்களோ அப்போவே இந்த சொத்தை பற்றி கேட்டு சொத்தை வாங்கிட்டு நான் வீட்டை விட்டு கிளம்பியிருக்கலாம். ஆனால் என்னை நேசிக்கிற என்னை விரும்புகிற சேது மாமா வேணுன்றதுக்காக தான் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் நான் பொறுமையாக தாங்கிட்டே போகிறேன். ஆனால் நீங்கள் இப்போ என்னையும் சேது மாமாவையும் பிரித்து இந்த கல்யாணத்தை நடத்திடலான்னு பார்க்குறீங்க. நடக்கவே நடக்காது. என்னை மீறி இந்த கல்யாணத்தை எப்படி நீங்கள் நடத்திடுறீங்கன்னு நான் பார்க்க தான் போகிறேன் அப்படின்னு தமிழ்செல்வி சொல்லிட்டு செல்லப்பாண்டி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. என்ன செய்யனே தெரியாத ராஜாங்கம் தமிழ்செல்வியோட பேச்சால திரு திருன்னு முழிச்சிட்டு உட்காந்துருக்காரு. இவன் இந்த தமிழ்செல்வி என்னடானா சொத்தும் வேண்டாம், இந்த கல்யாணத்தையும் நடத்த விட மாட்டேன்னு சொல்கிறாளே, இனி என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு ராஜாங்கம். இன்னொரு பக்கம் தாமரை சொல்கிறாங்க, என்னம்மா இந்த தமிழ்செல்வி இப்படியெல்லாம் செய்கிறா? தமிழ்செல்வி தான் பிரச்சனை செய்வான்னு பார்த்தா இந்த செல்லப்பாண்டி வேற எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நியாயம் கேட்குறாரு. எனக்கு என்னவோ இந்த கல்யாணம் நடக்குமானே பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்ல அதுக்கு சாவித்திரி சொல்கிறாங்க, யார் சொன்னாலும் என் அண்ணன் மனசு மாறாது. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சொன்னது உண்மைன்னு நம்பிட்டு இருக்காரு. என்ன எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கிட்டு இந்த கல்யாணத்தை எல்லாரும் முன்னாடி செஞ்சு வைக்க தான் போகிறாரு. இப்போ எல்லாருக்கும் உனக்கும் சேதுவுக்கும் நடக்க போகிற கல்யாணம் தெரிஞ்சிருச்சு. இந்த கல்யாணம் மட்டும் நடந்தால் வீட்டில் இருக்க எல்லா சொத்து உரிமைன்னு உனக்கு வந்துடும் தாமரை, பொறுமையாக இரு. தமிழ்ச்செல்வியால் மட்டும் இல்லை, அந்த செல்லப்பாண்டியாலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவும் முடியாது. நமக்கு துணையா ராஜாங்கம் அண்ணன் இருக்காருல்ல, அது போதாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க சாவித்ரி.
இங்கே தமிழ் செல்வி அந்த கேக்கை கொண்டு போய் கொடுத்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த கேக்கில் ஏதாவது கலந்துருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ தான் அதை பார்த்துட்டு அங்கே உள்ளவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம்மா இந்த கேக்கில் ஏதோ மருந்து கலந்துருக்காங்க போல், அதான் இதை சாப்பிட்ட உடனே கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது மணி நேரம் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது, அப்படியே மயங்கிருவாங்க. ஆமாம் இந்த கேக்கை யாராவது சாப்பிட்டாங்களாமான்னு கேட்க, இந்த கேக்கால் எவ்வளவோ பெரிய பிரச்சனை என் வீட்டில் நடந்துட்டுருக்கு, என்ன ஏதுன்ற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நானே இதை கொண்டு வந்தேன், ரொம்ப நன்றி, இந்த ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எழுதி கொடுத்த அந்த ஆதாரத்தையும் வாங்கிக்கிட்டு தமிழ்செல்வி வந்துடுறாங்க. வந்த தமிழ்செல்வி யோசிக்கிறாங்க, ஏதோ ஒரு பொருள் இதில் கலந்துருக்குன்னா கண்டிப்பாக இந்த சாவித்திரி தாமரையோட ரூமில் ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாம் யாருக்கும் தெரியாமல் அந்த ரூமை சுத்தம் செய்ய போவோம், ஏதாவது ஆதாரம் கிடைச்சா நல்லது தானே. கல்யாணத்தை நிப்பாட்டுறது மட்டும் மட்டும் இல்லாமல் இந்த தாமரை யாருன்றதை எல்லாத்துக்கும் புரிய வச்சே ஆகணும். அது மட்டும் இல்லை, என் மாமா மேலே தப்பு இல்லைன்னு எல்லாரும் புரிய வைக்கணும்னா இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே எப்பயும் போல் அங்கே இங்கேன்னு சுத்தம் செஞ்சிட்டு இருக்கும்போது தாமரை தானாக வந்து சொல்கிறாங்க, என்ன அந்த செல்லப்பாண்டியை கூட்டிகிட்டு வந்து நியாயம் கேட்குறேன்னு பிரச்சனை செஞ்சா எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு பாத்தியா? இந்த கல்யாணம் ஓ முன்னாடி தான் நடக்க போகுது தமிழ் செல்வி, நீ இந்த வீட்டை விட்டு சீக்கிரமாகவே வெளியில் போக தான் போகிற, அது வரைக்கும் இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்டுரு, என் ரூமெல்லாம் முதல்ல சுத்தம் செய், கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்குதுல்ல, நீ பாட்டுக்கு அங்கே இங்கன்னு போய் வேலை பார்த்துட்டு இருக்காத, முதல்ல என் ரூமை நல்லா சுத்தம் செய், நானும் சேது மாமாவும் இந்த ரூமில் தான் இனி இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வியும் இதுதான் சரியான சமயம் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே தாமரையோட ரூமில் போயிட்டு சுத்தம் செய்ய போக ஒவ்வொரு இடத்துலையும் ஏதாவது ஆதாரம் கிடைக்குதா அப்படின்னு தமிழ் செல்வி தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் தமிழ் செல்வி அங்கே ஓரமாக இருந்த ஒரு பாட்டிலை எடுத்து பார்க்குறாங்க. அதில் எழுதியிருக்கிறதையும் படிச்சுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை சாப்பிட்டா உடனே மயங்கிருவாங்க, எட்டு ஒம்பது மணி நேரம் கண்டிப்பாக இதில் இதை சாப்பிட்டவங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது அப்படின்றது தமிழ்செல்விக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்த தமிழ்செல்வி வந்து, இது எதுக்கு இவங்க ரூமுக்கு வந்தது, இந்த கேக்கில் இருந்த பொருளுக்கும் இந்த பாட்டிலில் எழுதியிருக்கிறத படித்தாலும் இது இவங்க தான் ஏதோ செஞ்சுருக்காங்க, அப்போ இதை தான் இந்த கேக்கில் கலந்து கொண்டு போய் மாமாவை சாப்பிட வச்சுருக்காங்க, அதனால தான் இங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாமல் சேது மாமாவும் இருந்திருக்காரு, பெருசாக தப்பு நடந்த மாதிரி இந்த தாமரையும் நடித்து வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. இனியும் சும்மா விடக்கூடாது, இவங்களுக்கு பெருசாக படிப்புன்னு எதுவுமே இல்லை, ஆனால் என்னெல்லாம் செஞ்சால் எப்படி பிரச்சனை வர வைக்கலாம், இந்த கல்யாணத்தை நடத்தலான்னு சாவித்திரியும் தாமரையும் எவ்வளோலாம் யோசிச்சிருக்காங்க, எவ்வளோலாம் திட்டம் போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது, உண்மை என்னன்னு நிரூபிக்கணும். அதுக்கு நாம சொன்னால் சரிப்பட்டு வராது, அப்பா கிட்ட சொல்லி போலீஸ் மூலமாக தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நான் இருக்கும்போது தாமரை கூட என் மாமாவுக்கு கல்யாணமா எப்படி நடத்திடுறாங்கன்னு பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரூமில் தான் தாமரையும் சேது மாமாவும் இருக்க போகிறாங்களா? முடியவே முடியாது. சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறது நான் மட்டும்தான். தாமரை சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
இனியும் இவங்களை சும்மா விடுறதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்தையும் எடுத்துட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க தமிழ்ச்செல்வி. இன்னொரு பக்கம் செல்லப்பாண்டிக்கு நடந்த எல்லாத்தையுமே தமிழ்ச்செல்வி சொல்ல ராஜாங்கம் வீட்டுக்கு போலீஸையும் கூட்டிகிட்டே வந்துடுறாரு செல்லப்பாண்டி. அங்கே வந்த போலீஸும் யாருங்க தாமரை சாவித்ரி முதல்ல இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட உடனே ராஜாங்கமும் என்ன நீங்கள் என்ன வீடு தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஏதோ சேதுவுக்கு மறுபடியும் இந்த தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களாமே, ஏதோ தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லி பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது போல, இந்த தப்பு நடக்கவே இல்லைன்றது என்கிட்ட ஆதாரத்தோட நான் உங்ககிட்ட நிரூபிக்க முடியும், வேணும்னா என்னன்னு பார்க்குறீங்களா, முதல்ல தாமரையை வர சொல்லுங்க அப்படின்னு போலீஸ் கூப்பிடுறாங்க. போலீஸை பார்த்த உடனே தாமரை ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. அம்மா என்னம்மா போலீஸ்லாம் வந்திருக்காங்க, என்ன வேற கூப்பிடுறாங்க, என்னம்மா நடக்குதுங்க அப்படின்னு கேட்க செல்லப்பாண்டியும் தமிழ்செல்வியும் வந்து ராஜாங்க முன்னாடி நிற்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையுமே காமிக்கிறாங்க. தாமரை ரூம்ல இருந்து எடுத்த அந்த பொருளையும் கேக்கில் ஏதோ ஒரு பொருள் கலந்துருக்கு, அதை சாப்பிட்ட சேதுபதி மயங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கேக்கை சாப்பிட்டதால தான் அவருக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் எட்டு ஒம்பது மணி நேரம் நல்லா தூங்கியிருக்காரு அப்படின்றது ஆதாரத்தோட எழுதி வாங்கின தமிழ்ச்செல்வி அதை போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸ் படித்து பார்த்துட்டு ராஜாங்கம் முன்னாடி சொல்கிறாங்க, என்னங்க இது, எப்படிங்க தப்பு நடக்கும், இவங்க கேக்கை கொண்டு போய் கொடுக்க அதை சாப்பிட்ட உங்க பையன் நல்லா ஒம்பது மணி நேரம் தூங்கியிருக்காரு, தப்பு நடந்ததா இந்த தாமரை சொன்னால் அதெல்லாம் நம்பி நீங்கள் கல்யாணம் ஏற்பாடு செய்வீங்களா? அப்போ சேதுவோட மனைவி தமிழ்ச்செல்விக்கு என்ன பதில் சொல்வீங்க? நீங்களா ஒரு முடிவெடுத்துருவீங்களா? இதெல்லாம் தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா ஐயா அப்படின்னு கேட்க என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது தான் தமிழ்செல்வி சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பொருளை நான் வேற எங்கேருந்தும் எடுக்கல, இந்த தாமரை சாவித்திரியோட ரூம்ல இருந்து தான் எடுத்தேன். இது எதுக்காக தெரியுமா இருக்குது, இதை கலந்து கொடுத்தா அவங்க நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க, நல்லா தூங்குவாங்க, அவங்களால எந்திரிக்கவும் முடியாது, எந்த வேலையும் செய்யவும் முடியாது. இதை பற்றி நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன், இதை பற்றி எனக்கு நல்லா தெரிய வந்தது. ஆனால் இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடச்சிதுன்னு தெரியல. இப்படி திட்டம் போட்டு தான் கேக்கை கொண்டு போய் தாமரை கொடுக்க மாமாவுக்கும் என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இருந்திருக்காரு. ஆனால் பெரிய தப்பு நடந்த மாதிரி இந்த தாமரை சொன்னது எல்லாமே பொய். இங்கே சேது மாமா எந்த தப்பும் செய்யலை, எந்த தப்பும் அங்கே நடக்கவும் இல்லை. நீங்கள் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தாமரை இங்கே சேது மாமாவோட ரூமில் போயிட்டு ஒன்றா இருந்த மாதிரி நடித்து ஏமாத்திருக்காங்க. இதெல்லாம் உண்மையான அவங்க கிட்ட கேளுங்கன்னு சொல்ல போலீஸும் தாமரையை ராஜாங்க முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உண்மையை சொல்றியா இல்லையா? அடுத்த பொண்ணோட வாழ்க்கையை இப்படி ஏமாத்தி நீ அந்த வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறியே, அசிங்கமா இல்லைன்னு கேட்டு வெளுத்து வாங்குறாங்க போலீஸ். என்னை விட்டுருங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன். இந்த தமிழ் செல்வி சொல்றது எல்லாமே உண்மை. என் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டேன். ஆமாம், அந்த கேக்கில் நான் தான் இதெல்லாம் கலந்து கொண்டு போனேன். மாமா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாரு. மாமாவுக்கும் எனக்கும் எந்த தப்புமே நடக்கவே இல்லை. சேது மாமா எந்த தப்பும் செய்யலை, நான் சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க தாமரை. இனி நான் பொய் சொல்லி யாரையும் ஏமாற்ற மாட்டேன், என்னை விட்டுருங்க, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு தாமரை ரொம்ப அழுகுறாங்க. அதுக்குடனே சாவித்திரியும், என்ன தாமரை பயத்தில் உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்க, உன்னால நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம், இப்படியா நீ பேசுவேன்னு கேட்க, அம்மா சும்மா இருமா, போலீஸை பார்த்தாலே நான் பயப்படுவேன், இதில் எல்லாரும் முன்னாடி என்னை வெளுத்து வாங்குறாங்க, எவ்வளோதான் என்னால் தாங்கிக்க முடியும், இப்படி ஒரு கல்யாணம் எனக்கு தேவையே இல்லைம்மா, அப்படின்னு சொல்லிட்டு அவமானப்பட்டு சாவித்திரி தலை குனிஞ்சு நிற்க ராஜாங்கம் ராஜாங்கத்துக்கு அப்பதான் உண்மை தெரிய வருது. உடனே செல்லப்பாண்டியும், என்ன ராஜாங்கம் ஐயா, நீங்கள் எடுத்த முடிவு தப்புன்னு இப்பயாவது உங்களுக்கு தெரிய வந்ததா? என் மருமகன் சேது மேலே எந்த தப்புமே இல்லைன்னு தமிழ் செல்வி உண்மையை நிரூபிச்சிட்டா. உண்மை என்னன்னு தெரிஞ்சுதான் நானும் போலீஸை கூட்டிகிட்டு வந்தேன். என்ன பதில் பேசாமல் நிற்கிறீங்கன்னு கேட்க ராஜாங்கம் தான் எடுத்த முடிவாலையும் சாவித்திரி தாமரை சொன்னதை நம்பி எடுத்த முடிவால் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாரு. உடனே தமிழ்செல்வி, பார்க்குற எல்லாமே உண்மையாயிராது மாமா, தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டு பக்கமும் விசாரிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு அவமானப்பட்டு நிற்க போறீங்க? தாமரையவும் சாவித்திரியவும் நம்புனீங்க, அவங்க பேச்சை கேட்டீங்க, ஆனால் எங்களை பற்றி யோசிக்கவே இல்லை. அதனால தான் பதில் பேசாமல் நிற்கிறீங்க. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா எல்லாரும்? சேது மாமா எந்த தப்பும் செய்யலை. என் வீட்டுக்காரர் எனக்கு மட்டும்தான், அவரை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். உண்மையை நிரூபிச்சாச்சு. நான் இனிமேல் செட்லெல்லாம் தங்க மாட்டேன். சேது மாமாவை விட்டு நான் பிரிய போய் தானே இந்த தாமரெல்லாம் திட்டம் போட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சு கல்யாணத்தை நடத்தணும்னு நினச்சா இனி நானும் சேது மாமாவும் இந்த வீட்டில் தான் ஒன்று சேர்ந்து வாழ்வோம். என் வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சி என்னையும் சேது மாமாவையும் பிரிக்கணும்னு நினச்சி தாமரை மேலேயும் இந்த சாவித்திரி மேலேயும் ஏற்கனவே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். இவங்களை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அவமானப்பட்டு அழுதுகிட்டே சாவித்திரியும் தாமரையும் தலை குனிஞ்சி அங்கே போலீஸ் கூட்டிகிட்டு போக போலீஸ் கூட அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே உடனே அப்பத்தாவும், பாத்தியா தமிழ்செல்வி தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் சேது மேலே தப்பே இல்லை நிரூபிச்சிட்டா. என்ன ராஜாங்கம், ரெண்டு பக்கமும் விசாரிக்காம நீ ஒரு முடிவெடுக்க இப்போ அவமானப்பட்டு தானே நிற்கிற. உன்னை நான் என்னவோ நினச்சேன், ஆனால் உன் பையனையே நம்பாமல் இப்போ பாரு அந்த சாவித்திரியை நம்பி தலை குனிஞ்சு நிற்கிற. இங்கே தமிழ்செல்வி சொன்ன மாதிரி கண்டிப்பாக சேதுவும் தமிழ்செல்வியும் இந்த வீட்டில் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்ல ரொம்பவே சந்தோஷமாக இங்கே தமிழ்செல்வி கிட்ட சேது மன்னிப்பு கேட்குறாரு. நான் உன்னை புரிஞ்சுக்கல, உன்னை என் அப்பா பேச்சை கேட்டு அவமானப்படுத்தினேன், என் ரூம் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி செட்டில் தங்க வச்சேன். ஆனாலும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தப்ப நீ தான் தமிழ்செல்வி எனக்கு துணையாக இருந்த, எனக்கு என்னை பற்றின உண்மையை எல்லாருக்கும் புரிய வச்ச. கண்டிப்பாக இனி நான் உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி தமிழ்செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்க.